ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, இன்று நீதான் மிகவும் அதிர்ஷ்டசாலி. அதனால் தான் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னிடம் பேசுவதற்காகவே உன் அப்பன் முருகன் நான் வந்திருக்கின்றேன். தலைகீழாக நின்றாலும் தலையில் எழுதியது நடந்தே தீரும் என்பார். ஒருபோதும் நம்பி விடாது பிள்ளையே. நான் உன்னுடைய விதியின் பாதையை திருத்தி அமைக்கும் சக்தி உடையவன். உன் வாழ்க்கையில் எழுதப்பட்ட துயர வரிகளை அழித்து அதற்கு பதிலாக வெற்றி, வளம், மகிழ்ச்சி எனும் புதிய எழுத்துக்களை நான் உனக்காக அளிப்பேன். இனி உன் மனம் கலங்க வேண்டியது இல்லை. நீ கடந்த காலத்தில் சந்தித்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை வலுப்படுத்திய பாடங்களே. ஆனால் இனி வரும் நாட்களில் அவை உனக்கு தடையாக இருக்காது. நான் உன்னுடைய கைப்பிடியை பிடித்திருப்பதால் உன்னை எவரும் தாழ்த்த முடியாது பிள்ளையே. உனக்கு இப்போது வாழ்வை எதிர்கொள்ள கூடுதல் சக்தி தேவை. அதை உனக்கு இப்போது நான் தருகின்றேன். அந்த சக்தியை கொண்டு உன்னை தாக்கும் எதிர்மறை எண்ணங்களை உன்னால் விரட்ட முடியும். இன்று உன்னை பாதுகாப்பதே என் வேலுக்கு வேலை. நல்ல குணங்களை வளர்க்க பல மாதம் போராட வேண்டி இருக்கும். ஆனால் தீய குணம் சற்றென வளர்ந்துவிடும். அதை களைய உனக்கு நிறைய சக்தி தேவை. அதை நான் உனக்கு இப்பொழுது தருகின்றேன் பிள்ளையே. ஒவ்வொரு மாற்றமும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதே தரும். பயம், சந்தேகம், கவலை நீங்கும். உன் உள்ளம் அமைதியால், நம்பிக்கையால், மகிழ்ச்சியால் நிரம்பும். நான் உன்னோடு இருப்பதால் நீ எங்கு சென்றாலும் உறுதியுடன், தெளிவுடன் முன்னேறுவாய். எதிர்காலத்தின் தடைகளையும் நீ எளிதாக கடந்து செல்வாய் பிள்ளையே. உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் இனி உனக்கு நன்மையே தரும். நான் உன்னோடு இருப்பதால் எந்த பிரச்சனையையும் நீ தாண்டி செல்வாய். மனதில் சந்தோஷம், நிம்மதி, பாதுகாப்பு என நீ அனைத்தையும் உணர்வாய். வாழ்வின் ஒவ்வொரு தருணமும் உனக்கு நல்ல அனுபவமாக மாறும். நீ உறுதியுடன், மகிழ்ச்சியுடன், பயமின்றி முன்னேறுவாய். என்னுடைய அருளால் அனைத்து வளங்களும் உனக்கு உண்டாகும். நான் கொடுக்கின்ற பரிசை தவறாமல் பெற்றுக்கொள். இன்று நீ எனது அதிர்ஷ்டக்கார குழந்தை. உன்னை தேடி நான் வந்து அனைத்தையும் கூறிவிட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே நிறைந்திருக்கும். ஓ முருகா.